அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோ வந்து ட்ரெண்ட் ஆகலை அப்படின்னா தாங்க ஆச்சரியம். அந்த அளவுக்கு ட்ரெண்டாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தாங்க பெரிய பெரிய சல்யூட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க தான் ஞாபகப்படுத்தி விட்டாங்க. அக்கா நீங்கள் வந்து வீடியோ ஏதாவது ப்ரொமோ ட்ரெண்டானது நீங்கள் போடலையே, போடுங்கக்கா அப்படின்னு. அந்த அளவுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம மேலே அன்போட பாசத்தோடு இருக்காங்க அப்படிங்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. நான் உங்களை பார்த்ததில்ல, நீங்கள் என்ன பார்த்ததில்ல, அவ்வளோ அன்போட எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுறீங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நம்மளோட சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது நல்லா தெரிஞ்சவங்க எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எல்லாமே வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம சீரியலை பற்றி பேசணும் அப்படின்னா மகாநதி எப்போவுமே வந்து ட்ரெண்ட் ஆயிடுவாங்க. ப்ரொமோ வந்தால் கண்டிப்பாக ட்ரெண்ட் ஆயிரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இங்கே பாருங்களேன், ஒரு லைக்கை பாருங்களேன், எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும்தான் லைக் பண்ணுவாங்க. 1 லட்சத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு நம்மளோட லைக்கு. கமெண்ட் பாருங்களேன், 600 650க்கு மேலே, 1650க்கு மேலே வந்துடுச்சு கமெண்ட்டு. வியூவர்ஸ் சொல்லிக்கவே வேண்டாம், அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நம்பர் 2ல் இருக்காங்க. ஆல்ரெடி நம்பர் 1க்கு சீக்கிரமாக வந்துடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோ நான் போடுறதுக்கு காரணம் என்னோடய சப்ஸ்கிரைபர் தான். அவங்களுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். அவங்க தான் வந்து எனக்கு ஞாபகப்படுத்தி விட்டாங்க. சூப்பருங்க, எல்லாத்துக்குமே நன்றி. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்காக நான் வந்து புதுசு புதுசாக வந்து உடனே உடனே அப்லோட் பண்ணுறேன். மகாநதி சம்மந்தமாக வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது. அடுத்தடுத்து பயங்கரமாக மகாநதி இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நம்பர் 1 தான் நம்ம டார்கெட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. பயங்கர ஹாப்பியாக இருந்துங்க. ப்ரொமோ வந்து ட்ரெண்டாகி ஃபஸ்ட்டு 2 பிளேஸ்க்கு வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம பயங்கர ஹாப்பி ஆயிரும் இல்லையா?